வணக்கம் மக்களே, கேஸ் சிலிண்டர் வைத்திருப்பவர்களுக்கு மகிழ்ச்சி தகவல் வெளியே இருக்கிறது மக்களே. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய தமிழ் தகவலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. சரி வாங்க மக்களே, வீடியோவிற்குள் சென்று விடலாம். ஆதார் சரிபார்ப்பிற்கான கைரேகை பதியாவிட்டாலும் இனிமேல் கேஸ் சிலிண்டர் கிடைக்கும் என்று எல்பிஜி நிறுவனங்கள் தெரிவித்திருக்கிறது மக்களே. இதன் மூலியமாக நேரடியாக வீடுகளில் வந்து சிலிண்டர் வழங்கும் போதே நுகர்வோரின் பயோமெட்ரிக் சான்று அங்கீகார சோதனை செய்யப்படுகிறது. மேலும் எல்பிஜி சிலிண்டர்களை வீட்டு வாசலில் டெலிவரி செய்யும் பொழுதே டெலிவரி செய்பவர்கள் உங்களுடைய பயோமெட்ரிக்கை சோதனை செய்து ஆதார் விவரங்கள் உங்களுடையதா என்பதை சோதனை செய்வார்கள். மானியத்துடன் கூடிய எல்பிஜியை பயன்படுத்தும் வாடிக்கையாளர்களால் வழங்கப்பட்ட ஆதாரை அங்கீகரிப்பதற்கான மட்டுமே இந்த ஒரு பயிற்சி மேற்கொள்ளப்படுகிறது. வாடிக்கையாளர்கள் ஒத்துழைத்து தங்களுடைய பயோமெட்ரிக் அங்கீகாரத்தை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது மக்களே. சிலிண்டர் நிறுவனங்கள் இதை தெரிவித்து வருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு நிலையில்தான் ஆதார் சரிபார்ப்பிற்கான கைரேகை பதியாவிட்டாலும் கேஸ் சிலிண்டர் கிடைக்கும் என்று எல்பிஜி நிறுவனங்கள் தெரிவித்துள்ளது. அதன்படி மானியத்துடன் கூடிய எல்பிஜி பயன்படுத்தும் வாடிக்கையாளர்கள் வழங்கப்பட்ட ஆதார் அங்கீகரிப்பதற்கான மட்டுமே இந்த ஒரு பயிற்சி மேற்கொள்ளப்படுகிறது. வேற எந்த ஒரு நோக்கமும் கிடையாது. ஆனால் கைரேகை கொடுக்க இணைப்பு எடுத்த ஆட்கள் எப்பொழுதுமே வீட்டில் இருக்க வாய்ப்பில்லை மக்களே. அதனால் தான் அவர்களுடைய கைரேகை கொடுக்க முடியாமல் போகலாம். இதன் ஒரு காரணமாகவே மானியம் துண்டாக வாய்ப்பு உள்ளன. இதனால் ஆதார் சரிபார்ப்பிற்கான கைரேகை பதியாவிட்டாலும் கேஸ் சிலிண்டர் கிடைக்கும் என்றும் எல்பிஜி நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன. கைரேகை எப்பொழுது வேண்டுமானாலும் கொடுக்கலாம், ஆனால் அது கட்டாயமில்லை. கைரேகை கொடுத்தால் மட்டுமே சிலிண்டர் கிடைக்கும் என்பது தவறான தகவல் என்று எல்பிஜி நிறுவனங்கள் தெரிவித்திருக்கிறது. இதனால் மக்கள் பீதியடையாமல் நிம்மதியாக இருக்கலாம் என்றும் கூறியிருக்கிறாங்க. பொதுவாக சர்வர் செயலிழப்பு போன்ற தொழில்நுட்ப கோளாறுகள் காரணமாக ஆதார் அங்கீகார செயல்முறை அடிக்கடி சிக்கலாகும் மக்களே. இந்த ஒரு அங்கீகார செயல்முறை அவர்களுடைய முடிக்கவில்லை என்றால் அது எரிவாயு இணைப்பு துண்டாக்கப்படுவதற்கு வழிவகுக்கிறது என்று மக்கள் அடிக்கடி பீதியடைந்துள்ளார்கள். Indian Oil, Bharat Hindustan Petroleum ஆகிய பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்கள் இது தொடர்பான அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கிறாங்க. இதனால் கட்டணம் உயராது, அதே சமயம் அபராதமும் விதிக்கப்படாது, மேலும் மானியமும் தடைப்பட்டு போகாது எனவும் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆதார் சரிபார்ப்பிற்கான கைரேகை பதியாவிட்டாலும் கேஸ் சிலிண்டர் வாடிக்கையாளர்களுக்கு கிடைக்கும் என்றும் எல்பிஜி நிறுவனங்கள் தெரிவித்திருக்கிறாங்க. அதன்படி இந்த பயோமெட்ரிக் அங்கீகாரத்திற்கு இதுவரை குறிப்பிட்ட காலக்கெடு என்று எதுவுமே இல்லை மக்களே. ஆனால் தேவைப்படும் நேரங்களில் அதை முடிக்க வேண்டும். எனவே முதல் கவனம் பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா பயனாளர்கள் மீது உள்ளது. இதற்கு பிறகு மற்ற மானியதாரர்கள் அங்கீகரிக்கப்படுவார்கள் என்றும் எல்பிஜி நிறுவனங்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க மக்களே. கேஸ் சிலிண்டர் பயனாளர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணிவிடுங்க.